பள்ளிப்பாறை போகும்போது பார்த்தீங்கன்னா நான் மூணு தம்பிகளை பார்த்தேன். சுதர்சன், அப்புறம் வந்துட்டு என்ன பேர், ஆ சுகணேஸ்வரன், மகேஸ்வரன், மூணு பேர்த்தையும் பார்த்தேன்.
மகேஸ்வரன்.
வணக்கம். ரைட், சரி, ஆல் the best, enjoy பண்ணுங்க. பாருங்க, இப்படியே நேராக போனால் தம்மம்பட்டி. இப்போ வந்ததை வந்து நான் இந்த தடத்தில் வந்தேன். தம்மம்பட்டியிலிருந்து அவங்க வரவங்க இப்படி வந்துடலாம். இதிலிருந்து இப்போ நம்ம ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு அங்கே போய் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் நடந்தோம்னா பள்ளிப்பாறை. நல்லா என்ஜாய் பண்ணலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக குளிக்கணும். பாசான்லாம் இருக்குது, வழுக்கி விட்றாமல் பார்த்துக்கோங்க. சமையல் செஞ்சு சாப்பிட்டு வரலாம். அழகான இடம். அரசு கொஞ்சம் முயற்சி எடுத்தாங்கன்னா சூப்பரான இடமா மாறிடும். குளிக்கிறதுக்கு, சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் இடம். ஃபாலோவர் ரெண்டு பேர்த்த சமைச்சேன். அண்ணன் பேர் சசிகுமார், அவர் பேர் ஜெய்சங்கர். வணக்கங்க. இப்போ நம்ம இந்த ரோட்டு வழியாக தான் வந்தோம். இது வழியாக போனால் தான் பள்ளிப்பாறை போகிற இடம். இது நேராக போனோம்னா முள்ளுக்குறிச்சி. இப்போ இது தம்மம்பட்டி மெயின் ரோடு. தம்மம்பட்டிக்குள்ளார நுழைஞ்சாச்சு. தம்மம்பட்டியில் சந்தை போல் இருக்கு. இந்த இடம் சந்தை, தம்மம்பட்டி சந்தை. கரும்பு ஜூஸ் கடை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்குதுங்க. இங்க பாருங்க, எப்படியே இருப்பட்ட பந்தல் இயற்கையாக. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சொல்கிற வராது. போகிற வழியில் தம்மம்பட்டி அவுட்டரில் நின்று கரும்பு ஜூஸ் பாருங்க. வாழைக்கொம்பை ரைட் சைடு போட்டிருக்குங்களா? இந்த வாழைக்கொம்பை வழியாக போனோம்னாக்க கொல்லிமலை போகலாம்.
இது போய் படசாலைன்னு ஒரு இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகிடும். முள்ளுக்குறிச்சி ரோடு, அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து பள்ளிப்பாறை ரோட்லேருந்து போனோம்ல, எல்லா ரோடும் போய் அங்கே படசாலையில் ஜாயிண்ட் ஆகும். இதில் ஒரு டைம் நான் போயிட்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் ஒரு முறை போடுறேன். இப்போ நம்ம வந்து புளியஞ்சோலை போயிட்டு வருவோம். துறையூர்லேருந்து போகும்போது நொங்கு வாங்கிட்டு அப்படியே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன், வண்டியில் வச்சுக்கிட்டேன். தம்மம்பட்டி தாண்டியாச்சுங்க. இந்த ஒரு வாரமாக நல்லா பேஞ்ச மழையில் பாருங்க, மலையோட ரெண்டு பக்கமும் பச்சை. இந்த பக்கம் வந்துட்டு இடது பக்கம் இருக்கிறது பச்சை மலைன்னு பேரு. ஸோ அந்த தைரியர மலை பச்சை மலை. இது வலது பக்கம் இருக்கிறது பூரா கொல்லிமலையினுடைய அந்த தொடர்ச்சி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு எஸ்பெண்ட் மாரி வரும் பாருங்க. அந்த எதுப்பால தெரிகிற மலை வந்து பச்சை மலை. மற்றும் அவுட்டரில் இப்போ வந்தேன். நம்ம தம்பி பாருங்க, நம்ம ஃபாலோவரான், பேர் ராமலிங்கம். என்னை துரத்திக்கிட்டு வந்துட்டு அவர் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகிறாரு. அவங்க கூட ஐயாவும் வந்திருந்தாங்க. வணக்கம் தம்பி.
ஆமாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ரைட், புளியஞ்சோலை வரைக்கும் போயிட்டுருக்கிறேன்.
அண்ணா இங்கே வந்திருக்கீங்கண்ணா? சரி சரிங்கண்ணா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணனை வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஆ
ஸோ நீங்கள் இந்த எக்ஸ்போலெல்லாம் போயிட்டு இந்த வண்டி வீடியோ போட்டுருந்தீங்க இல்லைங்களா, அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நீங்கள் ராசிபுரம் தானே? இன்னும் அந்த யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் நீங்கள் தானே வச்சிருக்கீங்க? நீங்கள் சொன்ன புஷ் ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வண்டியில் பண்ணி பார்த்தேன்னா இதுதானே நம்ம வண்டி.
ஆ
நம்ம வண்டி ஒரு சின்ன வீடியோ எடுத்துக்கலாங்கண்ணா?
எடுக்கலாம். தம்பியும் ஒரு ச யூடியூப் ஆரம்பித்து அவர் இப்போ ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கிறாரு.
ஆ ஆமாண்ணா.
அவர் வா முன்னுக்கு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாருங்கள், அவர் பைக்கில் எல்லாம் செட்டப்பு எல்லாம் வச்சுருக்கிறாரு.
அண்ணா ரொ ரொம்ப நன்றிங்கண்ணா.
உங்கள் சேனல் சொல்லிடுங்க.
அண்ணா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்எஃப் ராம்னா. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோ பிளாகிங் கண்டென்ட்டு.
ஆ ஆ
அது இல்லாமல் நமக்கு இந்த வண்டியில், அதாவது இப்போ இந்த யூனிகான் இருக்கு இல்லைங்களா, இந்த வண்டினால ஏற்படுற பிரச்சனைகள், நம்ம எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறோம், இதை பற்றின ஒரு சின்ன சின்ன குறிப்பு போடுவோண்ணா.
ஆ ஆ ஆ ம்
வேற ஒன்றும் இல்லை, இந்த யூனிகானில் இதை பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சாதனைண்ணா, அவ்வளோதாண்ணா.
ஆ சரி, ரைட்டு, வெரி குட், வாழ்த்துக்கள். எந்த டிவி ஸ்பீட்லேயே நம்ம பசங்க லடாக் பண்ணாங்களா, அதனால் எல்லாருமே சாதனையாளர் தான்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. ஆ ஆமாண்ணா,
அதனால் தப்பு இல்லை, எல்லாருமே முயற்சி பண்ணால் சாதனை பண்ணலாம்.
ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
வாழ்த்துக்கள், முன்னுக்கு வாங்க.
ஆ சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
நீங்கள்லாம் வளர்த்தி விட்டு தான் நான் வந்தேன், அதனால் நீங்களும் வர்றீங்க. பாருங்கள், தம்பியை வந்துட்டு இந்தமாரி ஒரு அழகான இயற்கையான இடத்துல நம்ம சந்தித்தோம். ஐயா யாரு?
ஐயா வந்து நம்ம தாத்தாண்ணா.
தாத்தாவா? சரி சரி, பரவாயில்ல.
இப்போ நாங்கள் ஒரு வேலையாக போனோம். சரி உங்கள் வண்டியை பார்த்தோன்னே நான் இப்போ தான் கிராஸ் ஆனேன்.
ஆ என்னை பார்த்து இப்படி திருப்பிட்டு வந்துரு. சரி, ரைட்டு.
சரிண்ணா.
ஒரு ஹஸ்பண்ட் மாதிரி இருக்குங்க. நல்ல லொக்கேஷன். அந்த கருவெல்லாம் வந்து கருவு வந்து நல்லா படுத்து எடுத்துருக்கலாம். இந்த இடம் செம்ம பாயிண்ட்டு. இது போல வண்டி வெளியில நல்லா கருவு எடுக்கலாம். பச்சை மலை. மழை பெஞ்சதுனால ஹெல்மெட் போடுறதுக்கு. நம்ம துறையூர் ரோட்டில் கொப்பம்பட்டி ஜங்ஷன் வந்துட்டோம். இப்போ ரைட் சைடில் போனோம்னாக்கா தான் இந்த ரோடு. இதில் போனோம்னா நம்ம வந்து புளியஞ்சோலை போகிறோம். கொப்பம்பட்டி போய் அதுக்கப்புறம் புளியஞ்சோலை போகிறோம். கொப்பம்பட்டியில் நம்ம ஃபாலோவர் மணிகண்டன், பரணிதரன் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தேன். வாழ்த்துக்கள்.
வண்டியை பார்த்துட்டு தான் சார் அண்ணனை இங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
சரி
வண்டியில் ஸ்டிக்கரை பார்த்துட்டு யூடியூப்பில் பார்த்துருக்கேன்டா அப்படின்னு.
சரி. இந்த ஊர் வைரிசெட்டிப்பாளையம். இந்த ஊர் என்ன ஃபேமஸ்னா ஓல்டு பில்டிங்லாம் நிறைய இருக்கும். எல்லாம் சீரக சம்பாங்க. கட்டுனுக்கு எட்டுன வரைக்கும் சீரக சம்பா தான். பிரியாணிக்கான அரிசி பூரா அங்கே தான் உற்பத்தி ஆகுது. பாருங்க, கொல்லிமலை பின்பகுதி. இந்த ரோடு நல்லா இருந்த ரோடு தாங்க. வயல் ஓட்டுறதுக்கால இந்த கேஜ் வீல்லாம் பாருங்க, அப்படியே ஓட்டி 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 ரோடே எல்லாம் பேர்ந்துக்கிட்டு போயிடுச்சு.
வெறும் பணம் மட்டும் இல்லை, ஒரு ஸ்கூட்டர், நல்ல வாகனம் மகாலட்சுமி கடாட்சம், நல்ல நண்பர்கள் மகாலட்சுமி கடாட்சம், நல்ல குடும்பம் மகாலட்சுமி கடாட்சம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல இதெல்லாம் தான் மகாலட்சுமி கடாட்சமா. நான் வந்து ஒரு ஸ்கூட்டர் வச்சு இருக்கும்போது பீச்சுக்கு போகிறேன்னா அங்கே பஞ்சர் ஆகிட்டா நான் மயிலாப்பூர் வரைக்கும் தள்ளிட்டு வரணும் இல்லை பஞ்சரான ஸ்கூட்டரை.
ம்.
ஆனால் என் ஸ்கூட்டர் பஞ்சர் கடையில் தான், கடை இருக்குல்ல, அங்கே தான் போய் பஞ்சர் ஆகும். பரவாயில்லையே ஸ்கூட்டர் கடைக்கிட்ட வந்து பஞ்சர் ஆகிருக்க. இதெல்லாம் தான். அதே மாதிரி நல்ல வேலையாட்கள், நம்பக நம்பிக்கையான வேலையாட்கள், நல்ல நண்பர்கள், நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல பேரன் பேத்திகள் எல்லாம். இது எனக்கு ஒரு பெரும் பாக்கியம். பூரண மகாலட்சுமி கடாட்சம்ன்றாங்களே இருக்கு.
ஏமாறுற வாழ்க்கை சூப்பரா இருப்பான், ஏமாத்துற வாழ்க்கையில அங்கேயே இருப்பான். நாங்களாம் ஏமாந்துருக்கோம், அதனாலதான் வேற வழி கொடுக்குறோம். ஆண்டவன் பெருசா உட்காந்தோம். எங்களை ஏமாத்துறாங்களே அதே நிலை தான் அவங்களுக்கு. சோ ஏமாறுறது தெரியாமல ஏமாற மாட்டோம். எப்படி தெரியாம நான் அன்பை கொடுத்துட்டேன், அப்ப நான் உங்களுக்கு திருப்பி அன்பு கொடுப்போம், நிறைய அன்பு கொடுப்போம். அது உங்களுக்கு ஏமாத்தமா தெரியுது, எனக்கு தெரியும் நீ ஏமாத்துறேன்னு.
அன்புல ஏமாத்த நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது அது ஏமாற்றமா எடுத்துக்கவே முடியாது தங்கச்சிமா. நீ என்னை ஏமாத்திட்டு போயிட்ட, நான் உன்னை மனசறிஞ்சு சொல்லிட்டு வச்சு நடத்தணும். ஏன் அப்படின்னா நான் உண்மையா இருந்திருக்கேன், நீ போலியா இருந்திருக்க. உண்மைக்கு எப்பவும் அழகு.
முப்பத்தெட்டு வருஷம் கவர்மெண்ட் சர்வீஸ், இதே ஊர்ல இருந்திருக்கேன். லீவுக்காக கூட வெளியூர் போனதில்லை. அவ்வளவு சின்சியாரிட்டி. இன்னைக்கு கை நிறைய மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்குறேன். மனசுக்கு திருப்தியா இருக்கு. இந்த குடுப்பனைய கடவுள் எத்தனை பேருக்கு கொடுப்பான்? என்ன
எது சார் கொடுப்பன?
எதுன்னா
நான் உங்களை சில கேள்விகள் கேட்கலாமா?
ம் கேளு.
சார், ஒரு முறையாவது பாதை இல்லாத ஒரு மலை உச்சியில ஏறி போய் உட்கார்ந்துருக்கீங்களா?
இல்ல.
ஒரு போட்டுக்காரனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கடலுக்குள்ள படகு பயணம் பண்ணிருக்கீங்களா?
இல்ல.
ஊருக்கு வெளியில எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறத்துல விதைய போட்டு ஒரு மரத்தை வளர்த்திருக்கீங்களா?
இல்ல.
வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இருபது ஏழைங்களை கூப்பிட்டு வயிறு நிறைய சாப்பாடு போட்டிருக்கீங்களா?
இல்ல.
இது எதுவுமே இல்லாம லைஃப்ல எப்படி சார் திருப்தியா இருக்க முடியும்? இதுதான் கொடுப்பனையா சார்? கவர்மெண்ட்ல பிரைவேட்ல எல்லாத்துலயும் உங்களை மாதிரி சிலர் வாழ்க்கையே வாழாம மத்தவங்களுக்கு அட்வைஸ் மட்டும் தான் பண்றீங்க. இதுல மூச்சுக்கு மூச்சு முன்னூறு தடவை கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப்னு கூச்சல் வேற.
ஏன் சார் இந்த போலீஸ் மோப்ப நாய், குடியரசு தினத்துக்கு வரிசையில வர்ற குதிரைங்க, பாவம் இதெல்லாம் கூட கவர்மெண்ட் ஜாப் தானே, அதுக்கும் உங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்?
அதீத செல்லங்கொடுத்து வளர்க்கப்படும் குழந்தைகள் தம்முடைய உலகத்திற்குள் யாரையும் அனுமதிப்பதில்லை, யாருக்கும் முக்கியத்துவம் அளிப்பதில்லை. ஒரு கட்டத்தில் அவை பெற்றோரையும் புறக்கணிக்கின்றன. அன்பு செலுத்துதல் என்பது வேறு, செல்லங்கொடுத்தல் என்பது வேறு என்பதே நமக்கு தெரியவில்லை. அன்பு செலுத்துதலில் அடக்கம், இவை கட்டாயம் குழந்தைக்கு தரப்பட வேண்டும். செல்லங்கொடுத்தல் என்பது குழந்தையால் செய்ய முடிகிற விஷயங்களையும் பெற்றோரே செய்வது, சதா புகழ்வது, கை காட்டுகிற எல்லாவற்றையும் வாங்கித் தருவது, அடம் பிடித்தலை ஏற்பது, ஒழுக்க மீறலை ரசிப்பது. பெரும்பாலான பெற்றோர் முன்னதையும் பின்னதையும் குழப்பிக் கொள்கின்றனர். குழந்தைக்கு உட்காரத் தெரிந்ததும் உணவை ஊட்டி விடுவதை பெற்றோர் நிறுத்திவிட வேண்டும். தட்டில் இருக்கும் சோற்றை சிந்தி சிதறி தனக்கு தேவையானதை குழந்தையை அள்ளி உண்ணும். ஆனால் பாசக்கார பெற்றோர் பள்ளி செல்லும் குழந்தை கழுக்கு மூட்டியே விடுகின்றனர். நடக்கத் தெரியும் குழந்தையை தூக்கி கொண்டு திரியக்கூடாது. குறிப்பாக அப்பாக்கள் வளர்ந்த பிள்ளைகளையும் கைகளில் தூக்கி வைத்திருப்பதை வீதிகளில், கடைகளில் பார்க்க முடியும். இதன் பெயர் அன்பன்று. குழந்தை தன் வேலையை தானே செய்வதை பெற்றோர் தடுக்கின்றனர். தத்தி தத்தி நடக்கும் போதே பெருக்கு மாற்றை எடுத்து வீட்டை பெருக்க எத்தனிப்பதை பார்க்க முடியும். பெண் குழந்தை என்றால் இதெல்லாம் இப்ப செய்ய வேண்டாம் என்கிறோம். ஆண் பிள்ளை என்றால் இதெல்லாம் நீ எப்பவுமே செய்யக்கூடாது என்று தடுக்கிறோம். ஆனால் குழந்தைகள் பால் பேதமில்லாமல் எல்லா வேலைகளையும் செய்ய விருப்பம் காட்டுகின்றனர். துவைப்பது, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, சமைப்பது போன்ற அடிப்படை வேலைகளுக்கு நாம் அவர்களை பழக்கவில்லை. வீட்டு வேலைகளை கற்பது பெண் குழந்தைகளின் சுமையாக இருந்த அவலம் தற்போது மாறி வருகிறது. இன்றைய இளைஞர்கள் பைப் கசிந்தால் சரி செய்வது, டியூப் லைட்டை மாற்றுவது போன்ற சாதாரண பணிகளுக்கு கூட ஆப்பை திறந்து ஆளை தேடுகின்றனர். வீட்டில் செய்வதற்கு எந்த வேலையும் இல்லாததால் அவர்கள் பிற்பகல் வரை உறங்குகின்றனர். வீட்டில் என்ன வேலை என்றாலும் அம்மாவோ அப்பாவோ தான் செய்ய வேண்டும். ஒரு நாள் மிக்சி போடும்போது ஹை வோல்டேஜ் ஆகி ஃபியூஸ் போய்விட்டது. டம்மென்ற சத்தத்தை கேட்டு கூட அவன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து உள்ளே இருந்து அவனது குரல் மட்டும் வந்தது. அம்மா, ஏசி ஓடல. நாள் முழுவதும் அந்த ஆன்டி தான் மாறி மாறி போன் செய்து ஆள்களை கூப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த இளைஞன் படுத்தே கிடந்தான். அண்மையில் விசாரித்த போது தெரிந்தது, அவனுக்கு மணமான சில மாதங்களிலேயே விவாகரத்தாகி அம்மா வீட்டில் இருக்கிறானாம். குடும்பங்களில் ஆண் பிள்ளைகள் செல்லத்தால் சீரழிக்கப்பட்டனர். இப்போது பெண் குழந்தைகளுக்கும் அது பரவி வருகிறது. நான் முன்பு ஒரு பத்திரிகையில் பணிபுரிந்த போது கல்லூரி படிக்கும் மகள்களை கொண்ட தந்தை ஒருவர் சக ஊழியராக இருந்தார். மூத்த மகளை இன்ஜினியரிங் சேர்ப்பதற்கு பட்ட கடனை அவர் அடைத்து முடிக்கும் போது திருமணம் செய்து வைக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. மகள் பேரில் வாழ்க்கையில பெருசா என்ன சாதிச்சேன்னு கேட்டா கெத்தா சொல்லுவேன், நம்பியவர்கள் என்னை ஏமாத்தினாலும் நான் யாரையும் ஏமாற்றியதில்லை.
உலகத்திலேயே வெற்றி பெறுவதற்கான எளிமையான வழி சொல்லட்டுமா? வெற்றி பெறுவதற்கு எளிமையான வழி சொல்லட்டுமா? முடிந்த வரை அவமானம் தாங்கும். எங்கெங்கெல்லாம் போறியோ அங்கங்கெல்லாம் உன்னுடைய பிரதாபத்தை சொல்லு. ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்க போறேன், ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்க போறேன், எல்லாத்தையும் சொல்லு. எல்லாரும் கேலி பேசுவார்கள். உன்னுடைய நண்பன், உன்னுடைய எதிரி, சுற்றம், வீடு, உறவு, பெற்றோர், மற்றோர் அத்தனை பேரும் கேலி பேசுவாங்க. அந்த கேலியை பூரா உள்வாங்க. இந்த கேலியை பூரா உள்வாங்க. இந்த அவமானத்தை தக்கவை. இவர்கள் அத்தனை பேர் முகத்திலும் என்னுடைய புன்னகையை பதிலாக கொடுப்பேன்னு தீர்மானம்.
புளியஞ்சோலை ஒரு நாள் ரைடுக்கு அருமையான இடம், போயிட்டு வாங்க. கொஞ்சம் பாறைகள்லாம் நிறையா இருக்கும், பார்த்து குளிச்சுட்டு வாங்க. சூப்பரான இடம். தம்மம்பட்டி அடுத்தது துறையூர் ரோட்டில் உப்புளியாபுரங்கிற இடத்துல இறங்கிக்கோங்க. அந்த இடத்துலேருந்து போனீங்கன்னா தான் பரவாயில்ல. காரில் பைக்கில் போகிறவங்களுக்கு அதுதான் ரொம்ப பக்கம். சேஃபாக குளிங்க. சாப்பாடு நல்லா மீன் குழம்புலேருந்து மட்டன் சிக்கன் வரைக்கும் கிடைக்கும். சூப்பரான பிளேஸு. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ ரிட்டன் வரும்போது இந்த இடத்த நான் பார்த்துட்டு வந்தேன். ஆலமரம் பாருங்கள். மெயின் ரோட்டில் வந்து ரோட்டில் அதில் பாருங்கள், கொக்கு, கருப்பு கலர் கொக்கு ஒரு பேட்சாக உட்காந்துருந்தது, வெள்ளை கலர் கொக்கு ஒரு பேட்சாக உட்காந்துருந்தது. ரோட்லேருந்து ரொம்ப தூரம்.